அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க் கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய ஜுவங்களுக்கு கலத்தரக்காரகன் பகவான் ஆண்களுக்கு சொல்லக்கூடிய அந்த பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி மகரமனையிலிருந்து பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சி ஆவார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்க தன குடும்ப ஏழாம் பாவகத்துக்கும் அதிபதியான பகவான் பயிற்சியாகி இப்போ சிறப்பு பொதுவா லாபஸ்தானத்துல சுக்கரன் இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கும் அதுவும் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல அமர்வது கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இன்னொன்னு லாபஸ்தானாதிபதியான அந்த சனி பகவானும் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய நட்பு கிரகமான பகவானும் சேர்க்கை பெறுவது கூடுதல் விசேஷம் லாபாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் இணைந்திருக்கரவுங்கிறது மேஷராசி என்பர்களுக்கு பிரமாதமா இருக்கும் ஆனாலுமே வரக்கூடிய மார்ச் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனும் அங்க லாபஸ்தானத்துல சனி பகவானோடையும் சுக்கரனோடையும் சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்கார் சுக்கரனுக்கு பகை கிரகமான சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலுமே உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் இணைந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால விசேஷ பலன்கள் தான் கொடுப்பாங்க இருக்கும் போது பூர்வீகம் சார்ந்த வகையில அனுகூலங்கள் உண்டாகும் அதிகாரம் மிக்க தோரணைய நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் ஆடம்பர வாழ்க்கை அமையும் நிதி சார்ந்த சிக்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீரும் பழைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் வாங்கிய கடன் அடைக்கிறதுக்கும் அதே மாதிரி நீங்க யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்கீங்க அது வர மாட்டேங்குது இல்ல கொடுத்த பணம் எங்கயாவது லாக் ஆகியிருக்கு நீங்க பல தடவை கேட்டு கேட்டு வெறுத்து போய் விட்டுட்டீங்க இது மாதிரியான சூழ்நிலையில இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமா இழுபறி நிலையில இருந்த தனம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் திடீர் தன வருமான

மத்தவங்களுக்கு பெரிய அளவுல எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் ஈடுபடாம இருக்கிறது இந்த உங்களுக்கு சிறப்பு வரும் தேதி உங்க புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இருந்து பயிற்சியாகி விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் லாபஸ்தானத்துல வந்த வரும் சுக்கரனால நல்ல பணியாட்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலைக்கு கிடைப்பாங்க கூடுதல் பொருள் வர பிரமாதமா இருக்கும் நல்ல வசதி வாய்ப்புகளையும் இன்பங்களையும் அனுபவிக்க கூடிய சூழலை மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே மாதிரி நீங்க ஆணா இருந்தா மனைவியோடையும் நீங்க பெண்ணா இருந்தா கணவனோடையும் நல்ல பாண்டிங் உண்டாக்கும் அந்யோன்யம் கணவன் மனைவிக்குள்ள அதிகப்படுத்தும் திருமணம் ஆகாதவர்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் இல்வாழ்க்கையில மகிழ்ச்சி பெருகும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபாடு அதிகரிக்கும் தலத்தர ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானமான அந்த ஏழாம் பாவகத்து அதிபதியும் அதே சுக்கிர பகவான் அவர் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால கூட்டு தொழில மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபமும் இருக்கும் காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கை கூடி வரும் ஒரு சிலருக்கு புதிய காதல் இந்த காலகட்டத்தில் மலரும் நீண்ட காலமா நீங்க மனசுக்கு பிடிச்ச பெண்கிட்டையோ ஆண்கிட்டையோ உங்க காதலை வெளிப்படுத்த முடியாமல் யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் போய் சொல்லி பாருங்க அவசியம் காதல் கை கூடி வரும் உங்க காதலை அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க வீட்டிலையும் நீங்க காதலிக்கிறீங்க ஆனா சொல்றதுக்கு கிட்ட சொல்றதுக்கு தயங்கிட்டே இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க பெற்றோர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணம் உண்டான ஏற்பாடுகளையும் இந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிப்பாங்க நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க நண்பர்களால அனுகூலங்கள் இருக்கும் கூட்டு தொழில்ல நல்ல லாபம் காண்பீங்க ஒரு சிலர் புதுசா கூட்டு தொழில் செய்யறதுக்குண்டான யோசனைகளை இந்த காலகட்டத்துல செய்வீங்க ஒரு சிலர் புதுசா கூட்டுத் தொழில் ஆரம்பிப்பீங்க ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு உண்டான அமைப்புகளை வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் குடும்பத்துல இருக்கும் நிறைய ஆசைப்படுவீங்க இந்த நிறைய காலகட்டத்துல பணம் சம்பந்தமா தனம் சம்பந்தமா பொருளாதாரம் சம்பந்தமா ஆசை அதிகரிக்கும் ஆனாலுமே உங்க ஆசைகளும் இந்த காலகட்டத்துல நிறைவேறும் வழக்குல வெற்றி கிடைக்கும் இந்த பதினோராம் பாவகம் தான் மூத்த சகோதர ஸ்தானமும் அப்போ லா ங்கள் மூத்த சகோதர வகையிலையும் ஒரு சிலருக்கு இருக்கும் உங்க மூத்த சகோதர அல்லது சகோதரி மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அவங்களோட இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்களோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு நல்ல பாண்டிங்கோடு அமர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு லக்ஷ்மி யோகம் தன யோகம் உங்க வாக்கு பலிதமாகும் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் நீங்க காப்பாற்றுவீங்க உங்க வாக்குனால லாபம் பெருகக்கூடிய அமைப்பு உண்டாகும் குறிப்பா பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் வாக்கு சார்ந்த பேச்சு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு உதாரணத்துக்கு தரகு கமிஷன் ஏஜென்சி கன்சல்டன்சி ஆசிரியர் வக்கீல் நீதிபதி ஜோதிடர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும் பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இருக்காது வங்கி பைனான்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஒரு சிலர் உங்க அண்ணன் கிட்ட பணத்தை கொடுத்து வைப்பீங்க நண்பர்கள் மூலமாவும் ஒரு சிலருக்கு பண உதவி கிடைக்கும் தன வருமானம் பெருகும் ஒரு சிலருக்கு வயதுக்கு மீறிய நட்பு தொடர்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானம் பெருகிறதுனால சேமிப்பும் உயரும் நிச்சயமா இந்த காலகட்டத்துல வளமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் பணம் சம்பந்தமா எந்த பிரச்சனைகளும் மேக்சிமம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்காது எதையுமே யூகிச்சி செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் உதாரணத்துக்கு இப்படி ஒரு விஷயத்தை நம்ம பிசினஸ் வைஸ் நம்ம செஞ்சோம்னா இதுல நமக்கு லாஸ் ஆகும் இப்படி ஒரு விஷயத்த பண்ணோம்னா நமக்கு பிசினஸ்ல சக்சஸ் ஆகும் அப்படி ஒரு விஷயத்தை இப்படி ஒன்னு பண்ணோம்னா பின்னாடி பியூச்சர்ல இந்த மாதிரி விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கறத எதையுமே யூகட்சி செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஆனாலுமே இந்த அமைப்பு ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதிகள் தூர பார்வை சம்பந்தமான பிரச்சனைகளையும் உண்டாக்கலாம்ங்கிறதுனால கண் சார்ந்த உபாதைகள் வராமல் பார்த்துக்கோங்க உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆனாலும் பணவரவு மிக பிரமாதமா தாராளமா அருமையா இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது அனைத்து தரப்பினருக்கும் இந்த மேஷராசி அன்பர்கள் நீங்க என்ன பிசினஸ் பண்ணீங்கனாலும் சரி எந்த வேலைக்கு போகிறீங்கனாலும் சரி இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் பணவரவு நிச்சயமாக உண்மை சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் மணி வரை இந்த இந்த இருந்தாலும் நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்